ஹலோ மக்களே, வணக்கம் வணக்கம். இப்போ நம்ம சென்னை துறைமுகம் வந்திருக்கோம். Chennai Port, சென்னை ஹார்பர்னு சொல்லுவாங்க. இங்கே வந்திருக்கோம். இதாங்க நம்ம போகக்கூடிய ஷிப்பு, கோர்டிலியா கோர்டிலியா ஷிப்பு. இது உலகத்திலேயே மூன்றாவது பெரிய கப்பல். ஓகே, ஈவன் வந்து டைட்டானிக் இதோட பெருசு. போன வாரம் திருச்சி பொருட்காட்சியில் ஒரு அட்டைக்கப்பலை காமாட்சி உங்களை ஏமாத்தினேன். அது அட்டைக்கப்பல் தான். அது வந்து இதோ உண்மையான கப்பலுக்கு போக போகிறோம். நம்ம ஒரு மூணு நாள் இங்கே தான் தங்க போகிறோம், நானும் என்னுடைய மனைவியும். இங்கே பாருங்கள், ஜெண்டா மேளம் அடித்து வரவேற்கிறாங்க எங்களை வந்து. ஜெண்டா மேளம். இந்த ஷிப்போட பாருங்கள், இந்த ஷிப்பில் வந்து பதினோரு மாடிகள் இருக்குது. லெவன் ஃப்ளோர்ஸு, பதினோரு மாடிகள் இருக்குது. நாங்கள் இருக்க போகிறது செவன்த் ஃப்ளோர், ஏழாவது மாடியில் நாங்கள் இருக்க போகிறோம். இதுதான் கோர்டிலியா ஷிப் பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து போட் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக எமர்ஜென்சி போட்டு. கப்பலில் ஏதாவது, கடலில் ஏதாவது பேராபத்து வர நைட்டு டேஞ்சர் வர்றப்ப இந்த படகு மூலமாக நம்ம இறங்கி தப்பிக்கிறதுக்காக இந்த எமர்ஜென்சி லைஃப் லைஃப் போட் அப்படிம்பாங்க. அது வந்து ஓகே, கடைசியாக வாழ்க்கை கொடுக்கறதுக்காக உள்ள லைஃப் போட்டு தான், தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஜெண்டா மேடம் அடித்து எங்களை வரவேற்கிறாங்க எங்களை வந்து பாருங்கள். இதுதான் முன்பக்கம், அப்படி முன்பக்கம் தான். அப்படியே வாங்க, அப்படியே கோர்டேலியா குரூஸ் ஷிப்பு. மூணு நாள் இங்கே தங்க போகிறோம். மூணு நாள் த்ரீ டேஸ் ஸ்டே பண்ண போகிறோம். நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப இந்த சான்ஸ்.